ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம ஊருக்கு நாளைக்கு ஊருக்கு போகணும். அதுக்காக வேண்டி இன்றைக்கி சாயந்தரமே பறிச்சுக்கலாம். பனிக்காலம் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. காலையில் விடிய காலையில் தான் பறிப்போம். ஏன்னா எங்களுக்கு வந்து ஆறு நாற்பதுக்கு ட்ரெயினும், அதனால் நாங்கள் அஞ்சு மணிக்கு பறிப்போம் விடிய காலையில். ஆனால் இப்போ வந்து ரொம்ப குளிராக இருக்கிறனால சரி நேரமாக பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கத்திரிக்காய் பறிச்சுக்கலான்னு பறிச்சுட்ருக்குறோம். பாருங்கள் பாருங்கள், கொஞ்சம் பறித்து எடுத்துகிட்டு போயிட்டேன்னா குழம்பு வச்சுக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ இது வந்து நம்ம ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இது வந்து நம்ம எங்கேயுமே வாங்கலை, நம்ம நம்ம வீட்டிலேருந்து பறிச்சது தான் இது. பார்த்தீங்கன்னா பாருங்கள், தண்டுக்கீரை பாருங்கள். இது வந்து நம்ம வீட்டில் பறித்த தண்டுக்கீரை பார்த்தீங்களா, தண்டிக்கீரை. ஆனால் அலசலை, அலசலைன்னா ஒரு மாதிரி ஆயிருன்னு சொல்லிட்டு அலசலை. இது வந்து தண்டிக்கீரை பாருங்கள், பச்சை தண்டிக்கீரை இது பாருங்கள், சரிங்களா. அப்புறம் இது பார்த்திங்கன்னா மிளகு தக்காளி, மிளகு தக்காளி கீரை, அதாவது சுக்கிட்டி கீரைன்னு சொல்லுவாங்க. இது இந்த ரெண்டு த கீரையும் ரெண்டு நாளைக்கு பொரியல் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டில் பறித்த பச்சை மிளகா. இப்போ தான் நான் இப்போ தான் ஆஞ்சிட்டு வந்தேன். ஏன்னா காம்பு இல்லாமல் நல்லா ஆஞ்சிட்டு வந்தோம்னா ஒரு வாரத்துக்கு வச்சு சமைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டு செடியில் பறிச்சுட்டு வந்தேன் இந்த இந்த பச்சை மிளகாயை.
ஏய் மிளகு கொண்டா.
அப்புறம் பார்த்திங்கன்னா பாருங்க, இது இது கத்திரிக்காய் நம்ம வீட்டில் பறித்த கத்திரிக்காய் தான், நம்ம எங்கேயுமே வாங்கலை. இப்போ தான் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் நான் பறிச்சுட்டு வந்தேன். நம்ம வீடியோ வீடியோவில் தான் ஃபஸ்ட்டு இருந்து இது வரைக்கும் காமிச்சிட்ருக்குறோம். பாருங்கள் கத்திரிக்காய் பாருங்கள். இந்த இதெல்லாம் ஒரு விதமான ஒரு செடிக்காய், சரிங்களா.
ம்.
இதெல்லாம் ஒரு விதமான செடி.
அப்படியா?
அப் அப்புறம் இது வந்து ஒரு விதமான செடி. இது வந்து பெரிய செடிக்காய், சரிங்களா. அடுப்பில் விறகடுப்பில் புகை வர வர்றதுங்க, தப்பாக நினச்சிக்காதீங்க. தண்ணி காய வைக்கிறார் பாருங்கள். இதெல்லாம் ஒரு செடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த செடியில் தான் நான் பறித்தேன் பார்த்தீங்களா. ரெண்டே ரெண்டு செடி தான் இருக்குது. ரெண்டு செடியில் தான் இவ்வளோ காய் நான் பறிச்சிருக்கேன். இந்த குட்டி குட்டியாக இருக்கிற இந்த செடியில் பறித்தது. இதெல்லாம் வந்து இந்த செடியில் பறிச்சது. இந்த குண்டு காயெல்லாம் அந்த செடியில் பறிச்சது. பாருங்கள், இந்த ரெண்டு செடி தான், ரெண்டே ரெண்டு செடி தான். அதில் பாருங்கள் எவ்வளோ காய் வச்சுருக்கு.
சரிங்களா? இது நம்ம வீட்டுக்கு மருந்தடிக்காமல் காய். நான் இப்போ காமிச்சது எல்லாமே வந்து தண்டிக்கீரை, பச்சை தண்டிக்கீரை, மிளகா தக்காளி கீரை, பச்சை மிளகாய், இது எல்லாமே வந்து மருந்தடிக்காத நம்ம வந்து நேச்சுரல் வளைஞ்ச விளைஞ்ச காய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கு பிடிக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் இது மாதிரி செஞ்சுருந்தீங்கன்னா கூட எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். வேறு எதாவது செஞ்சால் கூட கமெண்டில் சொல்லுங்கள். நல்லா இருக்கா நல்லா இல்லைங்கிறது கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.